அக்காம்மா, அக்காம்மா. நீ சாமியாண்ட விளக்கு எரியுதுடா, நீ அமைதியா இருக்க மாட்டீங்கல்ல? சரியா? அதனால சைலண்டா இருக்கணும். இந்தா, இந்தா. பாப்பா இது பாரு, பாப்பா இது எங்க? இங்க பாரு, பாப்பா புத்தியெல்லாம் இருக்கு பாரு. இந்தா. உள்ள பாப்பா இந்த தண்ணி பாட்டில் இருந்தா. என்னம்மா? என்ன நானே?
அக்கா.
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 புச்சி, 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 புச்சி.
புச்சி, புச்சி.
அம்மா.
உட்காந்துக்க, உட்காந்துக்க.
அண்ணா.
என்னடி செல்லம்? கேட்டேன். பாட்டில் போச்சு, பாப்பா பாட்டில் போட்டுச்சு, எடுத்துட்டு ஓடு. இங்க வா, கீழே உளுந்துருவ. இங்க வா. பாட்டில் இது உள்ள வச்சுக்கலாம் வா. தங்கம், வா, நம்ம சாமி கும்பிடலாம் வா. அங்க போல வா. எங்க போற? கீழே உளுந்துற போற, ஓடியா. இங்க வா, இங்க வா, அங்க போக கூடாது. தங்கம், கோவில்ல இப்படி சுத்தக்கூடாது. வா, இப்படி வா. வா, நம்ம அம்மா போல வா. வீட்டுக்கு போல, பாய் சொல்லு, வா. வா.
பாப்பா.
பாப்பா. நில்லு, பாப்பா நிக்குது பாரு, நில்லு. பாப்பா. வா, நம்மள கிட்ட போய் அடிச்சுக்கலாம், அப்படியே. இடுப்புல உட்காரணும், இல்லைன்னா அம்மா வெளியில ஊக்கா இருக்கிறாங்க, கொடுத்துருவேன். சரியா? சாமி எங்கம்மா இருக்கு? சரி வா.
இடுப்புல உட்காரப்பா. இடுப்பு பேக் வச்சுக்கந்தா. அம்மா கிட்ட பேக் வாங்கிக்கோ. உள்ள பேக்ல என்ன இருக்கு பாரு. பேக்ல என்ன இருக்கு?
அம்மா.
ம், பேக் வச்சுக்கந்தா. பேக் வச்சுக்கோ, கையில மாட்டிக்கந்தா. அதெல்லாம் கம்பிடா தங்கம். அம்மோ, கம்பிடி செல்லம். அதெல்லாம் கையில குத்திக்கவெல்லாம். வா வா, நம்ம வீட்டுக்கு போலாம் வா. வா, அப்பா வருதுல்ல, நம்ம போலாமா? அப்பா கூட போலாமா? என்ன பண்ண போறீங்க? ஏய், கீழே போடு, கீழே போடு. இங்க வா, இங்க வா, அம்மா கிட்ட வா. இங்க வா தங்கம், இங்க வா. என்ன பண்ற? என்ன பண்ற? கை கிழிச்சுக்க போகுது. வா, இங்க வா. எங்க போகுது பாப்பா? இங்க வா. கை கிழிச்சுக்க போகுதுடா. இங்க வாங்களேன், கையெல்லாம் கிழிச்சுக்கும் சரியா? நீ எங்க போற? சாமி கிட்ட விளக்கு எரிக்குது. பொட்டுதான், பொட்டுதான் இருக்கட்டும் சரிங்களா? வா, இடுப்புல வா, நம்ம போலாம் வா. வேகமா. அவ்வளவுதான், நம்ம போலாம் வா. நம்ம பாய் போலாம் சரியா? ம், சரி சரி. கீழே வேணாம், கீழே வேணாண்டி செல்லம்.
அங்க சாமி பாரு. வந்து கும்பிடுமா. எங்க போற? கீழே விழுந்துருவ. பாப்பா எங்க போகுது பாப்பா? இங்க வா. இங்க வா. வா, நம்ம போலாம் வா. இங்க வா. இங்க வா, இங்க உட்காரு வா. நம்ம பாய் பண்ணலாம் வா. நம்ம பாய் பண்ணலாமா? சாமி கும்பிட்டுட்டு பாய் பண்ணலாமா? சாமி சாமி சொல்லு சாமி. ஆ புச்சி, நம்ம போலாம் வா. நீ சாப்பிடலையா? இடுப்புல உட்காரு. நீ என்ன பண்ண? இரு இரு, பாய் பண்ணல, பாய் பண்ணல, பாய் பண்ணல. நீ வா, நீ வா, நம்ம போலாம் வா. இப்போ செப்பல் போட்டுக்கோ. ஆ, உன் செப்பல் போய் போட்டுக்கோ. ஏய், கீழே எப்படி இருக்குது? இப்படி போ. செருப்பு போடு. நீ அந்த செப்பல்ல போடக்கூடாது, இங்க வா. அது ஒண்ணுது கிடையாது. வரலையா?